சமூகத்தில் கீழ் சாதியில் இருக்கவன், தாழ்த்தப்பட்டவனாக இருக்கவன் ஒரு மாடு வளர்த்தாலும் இங்கே உள்ள விளையாட முடியாது, ஜல்லிக்கட்டுக்குள்ள வர முடியாது.
ஓகே
மாடுபிடி வீரர் ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் மாடை பிடிக்க முடியாது சில இடங்கள்ல. அதே மாடு நல்லா திமிரி விளாண்டு களத்துக்குள்ள நின்றுச்சுன்னா அந்த மாடை காலை வெட்டுவாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்பு மேலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட ஒரு மாடை ரொம்ப கொடூரமாக ஈவிரக்கெலாம் வெட்டியிருக்காங்க. மாடை வெட்டுறான், அது ரைட்டு. மனுஷனே வெட்டுறான்ல, மாடு பிடிச்சா மனுஷனை வெட்டுறான். என் மாடை நீ எப்படி பிடிக்கலாம்டா, ஒரு கீழ் சாதி பையன், ஒரு தாழ்த்தப்பட்ட எஸ்சி பையன் என் மாடை பிடிப்பியா அப்படின்னு மனிதனை வெட்டுறான். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சரியான முன்னுரிமை இல்லை.
ஓகே
குறிப்பாக பாலமேட்டில் தாழ்த்தப்பட்டவருக்கு அங்கீகாரமே இல்லை. படுத்துகிற படத்துலேயே வந்துட்டு கோனாறு, செட்டியார் இப்படி மாடெல்லாம் வெளியே வராது, பிள்ளைமாறு.
ஓகே
இது வந்து ஒரு சாதியின் கட்டமைப்புக்கான jallikattu நடத்துகிறாங்க. எல்லா சமூகத்தில் இருக்க இளைஞரும் மாடு பிடிக்கிறான். ஆனால் இது ஒரு சமூகத்துக்கான விளையாட்டாக சுருக்கிறது தான் தமிழர்களுக்கான அவமானங்கிறேன். உலகம் முழுக்க நடந்துச்சு ஜல்லிக்கட்டுக்கான ஆதரவு போராட்டம். அமெரிக்கா நடந்துச்சு, சிங்கப்பூர் நடந்துச்சு, மலேசியா, குவைத் போன்ற நாடுகளில் நடந்துச்சு. அப்படி நடத்தப்பட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தோம்.
ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தோம்.
அப்படி மீட்டெடுக்கும் போது இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான விளையாட்டாக சுருக்குவது தமிழர்களுக்கு செய்கின்ற அவமானம். இந்த மூணு நாள் jallikattu முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய கலவரமே ஏற்பட்டிருக்கும். ஒரு எளிய குடும்பங்கள், சிறுபான்மை குடும்பங்கள் அவ்வளோ நசுக்கப்படும் பட்டியலினத்து மக்கள். இந்த avaniyapuram, alanganallur, பாலமேட்டில் கமிட்டி இருக்குல்ல, இந்த கமிட்டிக்குள்ளே பெரும்பான்மை சாதிக்காரங்க வந்துடுறாங்க.
ஓகே.
பட்டியலினத்தில் ஒரு ஒரு ஆள் அவ்வளோதான் அடையாளத்துக்கு.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இந்த நையப்புடை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர் திரு மாலின் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? Okay sir. தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டு jallikattu. அப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்த போதும் நம்ம அதை மீட்டு உலக தமிழர்களாகிய நாம போராடி மீட்டு அந்த ஜல்லிக்கட்டை நடத்திட்டு வரோம். அப்படி இருக்கிற பட்சத்துல ஜல்லிக்கட்டுல ஜாதி இருக்குன்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கீங்க. அதுக்கு காரணம் என்ன சார்?
தமிழ்நாட்டு பண்பாடு, கலாச்சாரம், வீரம் எல்லாமே வந்து ஜல்லிக்கட்டுக்குள்ள அடங்கியிருக்கு. ஜல்லிக்கட்டுங்கிறது வந்துட்டு அது வெறும் ஒரு விளையாட்டை நான் பார்க்க மாட்டேன். அது ஒரு அடையாளம், தமிழ் சமூகத்தினுடைய ஒரு அடையாளம்.
ஓகே,
அந்த அடையாளத்துக்குள்ளே சாதி இருக்குது அப்படின்றது இருக்குது உண்மை. என்னென்னா வந்து இன்றைக்கு மாடுபிடி வீரர்களாக இருக்கட்டும், மாடு வளர்ப்பவராக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஆதிக்கத்தின் பக்கம்தான் நிற்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆதிக்கம் பக்கத்தில் என்னென்னா, அந்த மாடை அடக்கிறது ஒரு வீரம், ஒரு ஆதிக்கம். மாடை வளர்ப்பது ஒரு கௌரவம், ஒரு ஆதிக்கம்.
ஓகே.
அப்போ இங்கே எப்படி சாதி வருதுன்னா, ஒரு ச கீழ் சமூகத்தில் கீழ் சாதியில் இருக்கவன், தாழ்த்தப்பட்டவனாக இருக்கவன் ஒரு மாடு வளர்த்தாலும் இங்கே உள்ள விளையாட முடியாது, ஜல்லிக்கட்டுக்குள்ள வர முடியாது.
ஓகே.
மாடுபிடி வீரர் ஒரு தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் மாடை பிடிக்க முடியாது சில இடங்களில்.
ஓகே.
ஏன்னா jallikattu இந்த காளையை நீ பிடிச்சனா நீ வெளியே வர முடியாது, நீ களத்தை விட்டு வெளியே வா, கிரவுண்டை விட்டு வெளியே வா, நீ வச்சுக்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாடு நல்லா திமிரி விளாண்டு களத்துக்குள்ள நின்றுச்சுன்னா அந்த மாடை காலை வெட்டுவாங்க.
ஓகே.
ரெண்டு மாதத்துக்கு முன்பு மேலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட ஒரு மாடை ரொம்ப கொடூரமாக ஈவிரக்கெல்லாம் வெட்டியிருக்காங்க. ரெண்டு மாதம் தான் ஆகுது.
ஓகே. அது இப்போ சமீபமா?
சமீபத்தில் கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அந்த மாடு வந்து பல மா மஞ்சு விரட்டுலையும் சரி ஜல்லிக்கட்டுலையும் பரிசு பெற்றுச்சு.
ஓகே. ஓகே.
அதை அதை வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, கண்டக்கால் சொல்லுவாங்க. அந்த கண்டக்காலை வெட்டுறான்.
அதுக்கான காரணம் என்ன சார்?
நீ இந்த மாடு பரிசு பெறுது, எங்கள் மாடு ஊரில் தோக்குது, நான் வளர்க்குற மாடு தோக்குது, நீ வளர்க்க ஜெயிக்குது அப்படின்னு எண்ணம் தான் ஒழிய வன்மம் தான்.
ஓகே. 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 அந்த நடைமுறை இன்னும் வழக்கத்துல இருக்கு அப்படின்னு.
நீங்கள் மாடை வெட்டுறான் அது ரைட்டு, மனுஷனே வெட்டுறான்ல.
ஓகே.
மாடு பிடிச்சா மனுஷனை வெட்டுறான்.
ஓகே.
என் மாடை நீ எப்படி பிடிக்கலாம்டா, ஒரு கீழ் சாதி பையன், ஒரு தாழ்த்தப்பட்ட எஸ்சி பையன் என் மாடை பிடிப்பியா அப்படின்னு மனிதனை வெட்டுறான்.
அதாவது இன்னும் அந்த ஜாதி ரீதியா பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்கான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்தபோது அந்த தடையை உடைக்க கோரி எல்லா தரப்பு மக்களும் சாதி மதம் கடந்து ஒரே இனம் மொழியாக தமிழர்களாக ஒற்றுமையாக நின்று அதை மீட்டெடுத்தோம்.
தமிழர்களா போராடணும். ஆமா.
அப்படிப்பட்ட மீட்டெடுத்த ஜல்லிக்கட்டுக்குள்ளே இன்னைக்கு சாதி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா அது என்னுடைய வழி. இன்றைக்கும் அலங்காநல்லூர்லேயும் பாலமேட்லையும் avaniyapuram த்தில் நடைபெற ஜல்லிக்கட்டில் இந்த மூன்று இடத்துல ஜல்லிக்கட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சரியான முன்னுரிமை இல்லை.
ஓகே.
குறிப்பாக பாலமேட்டில் தாழ்த்தப்பட்டவருக்கு அங்கீகாரமே இல்லை.
ஓகே.
அப்போ நீங்கள் அலங்காநல்லூர் உள்ள கமிட்டியில் வேணால் தாழ்த்தப்பட்ட வச்சுக்கலாம், ஆனால் ஒரு பொம்மையாக வச்சுருக்காங்க.
ஓகே.
அந்த கமிட்டி ஒரு ஒரு இப்போ அலங்காநல்லூர் கமிட்டி இருக்குது, பாலமேடு கமிட்டி இருக்குது, avaniyapuram கமிட்டி இருக்குன்னா இது மாவட்ட நிர்வாகத்துக்கு உட்பட்ட கமிட்டியா? இந்த மாவட்ட நிர்வாகம் தான் இந்த jallikattu நடத்துதா? அப்படின்னு jallikattu மாவட்ட நிர்வாகம் நடத்துனா அங்கே சாதிய சிக்கல் ஏன் வருது? இன்றைக்கு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, சாதி பேர் சொல்லி மாடக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமா. சாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது. ம்.
இதை எத்தனை பேர் கடைபிடிக்க போகிறாங்க? யார் கடைபிடிப்பா இதை? இன்றைக்கும் ராமசாமி மாடு, தேவர் மாடு
ஆமா. அவங்களோட ஜாதி பெயரை ஃபர்ஸ்ட்.
பேர் வச்சு தான் மாடு வரும்.
ஆமா.
அப்போ இப்படி மாடு வர்றதே விரும்ப மாட்டான், விரும்பக்கூட விரும்பத்தக்க செயல் நடக்குது.
ஆமா.
இப்போ இந்த உச்சநீதிமன்றம் உயர் தீர்ப்பு என்னன்னா, சாதி பேர் சொல்லி அவுக்காதீங்கன்னு சொல்கிறாங்களே, இது நடைமுறை கொண்டு வர மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா கடந்த காலங்களில் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, கமிட்டியில் சேர்த்துக்குன்னு கொடுத்துருக்கு.
ம். ஆமா.
அதை நடைமுறைப்படுத்த மாட்டாங்களே.
சார், அது இன்னும் நடைமுறைப்படுத்தல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல பிற்படுத்தப்பட்டவர்களுடைய மாடுகள் இன்னும் களத்துல இறக்கப்படல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பிற்படுத்தப்பட்டங்களே வந்துட்டு கோனாறு, செட்டியாறு இப்படி மாடெல்லாம் வெளியே வராது, பிள்ளைமாறு.
ஓகே.
இது வந்து ஒரு சாதியின் கட்டமைப்புக்கான jallikattu நடத்துகிறாங்க.
ம்.
இது வந்து உயர் சாதி, நாங்கள் தான் அந்த jallikattu வீரர்கள், வீரன், நாங்கள் தான் மாடு வளர்க்குறோம் அப்படின்றாங்க.
ம்.
எல்லா சமூக மக்களும் மாடு வளர்க்குறாங்க, எல்லா சமூகத்தில் இருக்க இளைஞரும் மாடு பிடிக்கிறான்.
ஓகே. ம்.
ஆனால் இது ஒரு சமூகத்துக்கான விளையாட்டாக சுருக்கிறது தான் தமிழர்களுக்கான அவமானங்கிறேன்.
ஓகே.
இதை ஒரு சமூகத்துக்கான விளையாட்டை சுருக்காதீங்க, இது அவமானம். தமிழர்களுடைய ஒற்றுமைக்காக கிடைக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம் தான் இன்றைக்கு jallikattu.
கண்டிப்பா.
ஏன்னா பீட்டா வந்து உச்ச நீதிமன்றம் போய் தடை வாங்கிட்டு வந்தாங்க.
கண்டிப்பா.
ஆளுகின்ற எந்த அரசாக இருந்தாலும் இந்த jallikattu மீட்கிற விஷயத்தில் கவனம் செலுத்தலை.
ம்.
ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் jallikattu விஷயத்தில் கவனம் செலுத்தலை. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் ஒருங்கிணைந்து அலங்காநல்லூரில் ஆரம்பித்த போராட்டம் மெரினா கடற்கரையில் நடந்துச்சு, நாடு முழுக்க நடந்துச்சு, உலகம் முழுக்க நடந்துச்சு.
கண்டிப்பா.
ஜல்லிக்கட்டுக்கான ஆதரவு போராட்டம் அமெரிக்கா நடந்துச்சு, சிங்கப்பூர் நடந்துச்சு, மலேசியா, குவைத் போன்ற நாடுகளில் நடந்துச்சு.
போராட்டம். ஆமா.
அப்படி நடத்தப்பட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தோம்.
ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தோம். ஆமா.
அப்படி மீட்டெடுக்கும் போது இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான விளையாட்டாக சுருக்குவது தமிழர்களுக்கு செய்கின்ற அவமானம்.
கண்டிப்பா.
இதை தான் மாவட்ட நிர்வாகம், இதை நடத்துகின்ற மாவட்ட நிர்வாகம் கவனத்தில் எடுத்துக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஜல்லிக்கட்டில் முன்னுரிமை கொடுக்கணும்.
முன்னுரிமை கொடுக்கணும்.
இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை அரசும் பரிசீலனை பண்ணணும், மாவட்ட நிர்வாகம் பரிசீலனை பண்ணணும்.
சார், பிற்படுத்தப்பட்டோருடைய மாடுகளும் சரி, பட்டியல் இனத்தவர்களுடைய மாடுகளும் சரி, அதுக்கான முன்னுரிமை கொடுக்கப்பட்டு தான் வருது அப்படிங்கிறத நம்ம பழைய jallikattu போட்டிகள்லையும் நம்ம பார்த்துருப்போம். இது எப்படி சார்?
நூறு மாடு வந்து பிற்படுத்தப்பட்ட மாடு இறங்குதுன்னா மூணு மாடு தான் தாழ்த்தப்பட்ட பட்டியல் மாடு வரும்.
ம். ஓகே. அதாவது சும்மா ஒரு கண் துடைப்புக்காக.
பேருக்கு கண் துடைப்பு. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் பட்டியலன்னு பார்க்க வேணாம்.
ஓகே.
மாடு வளர்க்குறான், ஐநூறு மாடு அலங்காநல்லூரில் நிற்கிது, களத்தில் நிற்கிது, அறநூறு மாடு நிற்கிது.
ம். ஓகே. ஓகே.
அறநூறு மாடு யார் மாடு வளர்க்குறான்? அறநூறு மாடு யார் மாடு? இப்போ ஒரு ஆள் நாலு மாடு இறக்குறாரு, ஒரு ஆள் நாலு மாடு வளர்க்குறாரு, நாலு மாடுக்கு ஒரு டோக்கனு.
ம். ம்.
ஓகே.
ஒரு ஏழை விவசாயி, ஒரு கூலி விவசாயி மாடு வளர்த்து அவன் மாட்டை ஜல்லிக்கட்டில் கொண்டு வந்து விடுறதுக்கு அவன் அந்த டோக்கன் வர்ற பாடு இருக்கே, பெரும் பாடு. அது பெரிய போராட்டமே எடுக்க வேண்டியிருக்கு அவனுக்கு.
ஓகே.
பல பேர் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துவாங்க கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி, மதுரை கலெக்டர் ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டில் தன்னுடைய மாடு கலந்துக்கணும்னு சொல்லி டோக்கன் கிடைக்காம டோக்கன் வந்துட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் டோக்கன் விற்கிறாங்க.
இந்த ஜல்லிக்கட்டுக்காகவே. காளைகள. ஓகே. ம்.
இதுதான் தப்புங்கிறோம். அப்போ சாதாரண எளிய குடும்பத்தில் ஒருத்தன் மாடு வளர்த்து வரானா அவனுக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்கள் சாதி பக்கம் வேணாம், நீங்கள் என்ன சாதி இந்த சாதி சொல்லாதீங்க. ஒரு எளிய குடும்பத்தில் ஒரு மாடு வளர்த்து கொண்டு வரா மாடை உள்ள அங்கீகரிங்கிறேன்,
கண்டிப்பா, கண்டிப்பா.
அங்கீகரிங்க. அப்போ நீங்கள் அங்கீகரிக்காதனால தான் நான் சாதின்னு பார்க்குறேன்னு சொல்கிறேன்.
ஓகே.
நீ மாடை மாடாக பாரு, என்னைய சாதியாக பார்க்குற.
ஓகே.
ரெண்டாவது, காலையில் ஆறு ஆறு மணிக்கு ஆறு முப்பதுக்கு மாடு அவுத்தா, jallikattu மாடு அவுத்து விட்டாங்கன்னா களத்தில் அலங்காநல்லூர்லையோ பாலமேட்லையோ ஒரு பன்னிரெண்டு மணி வரைக்கும் உயர் சாதி பெரும் முதலாளிகள் பணக்காரர்கள் மாடு தான் வரும், அரசியல்வாதி மாடு தான் வரும்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா அந்த அரசியல்வாதி பன்னெண்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு போயிடுவார், பொங்கல் கொண்டாட போயிடுவார்.
ஓகே.
இந்த ஆறு மணிக்கெல்லாம் மாடை அவுத்து பார்க்கணும்ல அவர்.
ஓ! அதனால.
பெரும் பணக்காரர்கள் வந்து அந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போகணும்ல.
கண்டிப்பா.
பண முதலாளிகள் பெரும் முதலாளி உட்காந்துருப்பாங்க.
ஸோ அந்த டைம்ல வந்து பிற்படுத்தப்பட்ட மத்த ஜாதிகளோட மாடுகள் வராது.
அவங்க பிற்படுத்தணும். எளி ஏழை குடும்பத்திலேருந்து ஒரு விவசாயி மாடு வராது.
வராது.
நீங்கள் ஏன் பிற்படுத்த சுருக்குறீங்க?
ஓகே.
ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி மாடு ஒரு மணிக்கு மேலே அவுக்கப்படும்.
அது இன்னும் நடைமுறையில இருக்கு.
நடைமுறை இருக்குல்ல.
ஓகே.
நீங்கள் ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சியில் இருக்காங்கல்ல, அவங்க மாடு மட்டும் தான் வரும்.
ம். ஓகே.
ஆர்பி உதயகுமார் மாடு வருதும்பா, அவர் ஏடிஎம்ல இருக்கார்.
ஆமா. கண்டிப்பா.
அங்கெல்லாம் அவங்க அந்த சாதியெல்லாம் ஒன்றா ஒன்று சேர்ந்துக்குவாங்க.
ம், ம், ம்.
அந்த மாடு விஷயத்தில் தள்ளி ஒன்று சேர்ந்துக்குவாங்க.
ஓகே.
அங்கே அவர் மாடு மூணாவது மாடாக வரும், நாலாவது மாடாக வரும்.
ஓகே.
ஆனால் ஒரு ஏழை குடும்பத்தில் விளிம்பு நிலையில இருந்த ஒரு மாடு வளர்த்து தன் மாடு இந்த இடத்துல ஆடணும் விளையாடணும் அப்படின்னு பார்க்குறவன் மாடு வராது. நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு அவுத்து விடுவாங்க.
ஓகே.
அப்புறம் நேரம் இல்லை அப்படின்னு மாடை விட்டுருவாங்க. நேரம் இல்லை, முடிஞ்சிச்சு, எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் போ முடிச்சிருவாங்க.
அப்படி சொல்லி முடிச்சுக்கிறாங்க.
அப்போ எவ்வளோ பேர் வெளி வெளி மா மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்து மாடு கொண்டு வந்திருப்பான், பல்வேறு ஊரில் செலவு பண்ணி மாடை கொண்டு வந்திருப்பான்.
ஓகே. ஆமா. ஓகே.
அந்த மாடை இந்த jallikattu இறக்கணும், களத்தை விளையாடணும்னு சொல்லிட்டு அந்த மாடை எப்படிலாம் வளர்த்துருப்பான்.
கண்டிப்பா. அதுக்கான பயிற்சிகள் குடுத்து கஷ்ட
நான் என்ன சொல்கிறேன்னா, jallikattu நடக்குதுல்ல, palamedu, avaniyapuram, Alanganallur, இந்த மூணு இடத்துலையும் நீங்கள் நடத்துகிறீங்க.
ஆமா. ம்.
மூணு இடத்துலையும் இப்போ avaniyapuram த்தை கலந்துக்கிட்ட மாடு அலங்காநல்லூருக்கு தேவையில்லை, அலங்காநல்லூர் கலந்துக்கிட்டது பாலமேடு தேவையில்லை.
ஓகே. அலங்காநல்லூர் கலந்து. ஓகே.
அப்போ இப்படி நீங்கள் பிரித்து எடுத்துட்டாலே எல்லா மாடும் விளையாடும்.
கண்டிப்பா.
அலங்காநல்லூர்லேயும் மாடு விளையாடும், பாலமேட்லேயும் விளையாடும், avaniyapuramத்துலையும் விளையாடும் ஒரு மாடு.
ஜ avaniyapuram த்துல.
இது என்ன நியாயம்? அப்போ இது யார் புறக்கணிக்கப்படுறா? விளிம்பு நிலையில் இருக்க மக்களுடைய மாடு புறக்கணிக்கப்படுது.
எப். ஓகே.
அப்போ நீ புறக்கணிக்கும் போது நான் சாதியை பார்ப்பேன், என்னை சாதியாக பார்க்குறேன், மாடை புறக்கணிக்கிறான்னு சொல்லி பார்ப்பேன்.
கண்டிப்பா. ஓகே.
இது ஒரு பக்கம்.
சரியான மாடு வளர்ப்பதற்கான அங்கீகாரத்தை அரசு கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ தான் இன்னும் இந்த பண்பாட்டு விழா வந்து நிகழ்ச்சி வந்து பாதுகாக்கப்படும்,
நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒண்ணு என்ன கேள்வி கேட்குன்னா, நீங்க சொன்னீங்க நேரம் இல்லாமை காரணமாகவும் சில மாடுகள் புறக்கணிக்கப்படலாம்.
தவிர்க்கப்படுது.
அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் நம்ம வந்து அது நேரமின்மையால தான் புறக்கணிக்கப்பட்டுச்சு அப்படின்னு எடுத்துக்கொள்ளாம ஏன் ஜாதி அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாம்?
நான் அதான் அதுதான் உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் avaniyapuram த்தில் விளையாண்ட மாடை அலங்கால விடாதீங்க, Alanganallur விளையாண்ட மாடை avaniyapuram த்தில் விடாதீங்க.
ஓகே. அப்படி ஏதாவது மாடுகள் திரும்ப திரும்ப ஓகே.
விளையாடுறாங்களே, ஒரு குறிப்பிட்ட மாடு மூணு இடத்துல விளையாடும்.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய மாடுகள் எல்லா ஜல்லிகளும் விளையாடும். ஆனால் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி மாடு எங்கேயும் ஒரு இடத்துல ஆடுறது கஷ்டம்.
ஓகே.
அதை அப்புறம் சாதின்னு பார்க்க என்னன்னு பார்க்க, நான் மாடை மாடாக பார்க்குறேன், நீ தான் சாதியாக பார்க்குற.
Okay. ஓகே.
என் மாடு களத்தில் வேணும்னா சாதி எனக்கு பிரச்சனை கிடையாதுல்ல.
ஓகே.
நீ என் மாடை புறக்கணிக்கும் போது அப்போ என் சாதியை நீ புறக்கணிக்கிற, என் மாடை அங்கே வர விடக்கூடாது நினைக்கிற.
நான் ஓகே.
நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, மாடுபிடி வீரர்கள் இருக்காங்களே, அங்கேயும் சாதி இருக்குது.
ஓகே.
மாடை பிடிக்கணும்னா என் மாடை நீ பிடிச்சனா உன்னை வெட்டுவேன்னு சொல்லுவாங்க.
ஆமா. நீங்க முன்னாடியே சொன்ன அந்த கூற்று தான். அ நீ ஏன் என் என்னோட மாட நீ எப்படி புடிக்கலாம் அப்படிங்கிற மாரி.
வெட்டுறான் வெட்டுறான், அடிக்கிறான்.
ஆ. Okay.
நீங்கள் இந்த இந்த மூணு நாள் jallikattu முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய கலவரமே ஏற்பட்டிருக்கும்.
Okay.
ஒரு எளிய குடும்பங்கள், சிறுபான்மை குடும்பங்கள் அவ்வளோ நசுக்கப்படும் பட்டியலினத்து மக்கள் இந்த விழா காலங்களில்.
Okay.
இந்த திருவிழா காலங்களில் கிராமப்புறத்தில் க சாதிய கலவரம் நடக்கும்.
Okay.
எங்கேயும் போய் பட்டியலினத்தை ரொம்ப எங்கே சண்டை போட மாட்டான். இவன் மாட்டுடைய பெருமை, மாட்டுடைய இதெல்லாம் அந்த கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காண்டி இங்கே சண்டை இழுத்து விடுவான்.
Okay.
ஆனால் சொன்னால் ஒரு பொதுவான பண்பாட்டு விளையாட்டு மாடுபிடி
Okay.
jallikattu. அந்த பொதுவான பண்பாட்டு விளையாட்டில் தமிழ் இனமாக நாங்கள் நினைக்கிறோம், Tamil இனமாக நிற்கிறோன்னு நினைக்கிறோம்.
Okay.
நீ சாதியாக நிற்கிறேன்னு நான் சொல்கிறேன்.
Okay.
நான் என்ன சொன்னால், எல்லா வீரர்களையும் நீ வீரர்களாக பாரு, எல்லா மாட்டையும் நீ களத்தில் ஆடுற மாடாக பாரு, அதுக்குள்ளே சாதியை கொண்டு வராத.
மா ஓகே. அதுல Yes, correct.
இவ்வளோ நாள் இந்த நிகழ்ச்சியில் கிடையாது. இந்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக ரொம்ப நெருக்கடி இருக்குது. ரெண்டாவது கமிட்டி, இந்த avaniyapuram, Alanganallur, பாலமேட்டிலாம் கமிட்டி இருக்குல்ல, இந்த கமிட்டிக்குள்ளே பெரும்பான்மை சாதிக்காரங்க வந்துடுறாங்க.
ம். Alanganallur. அலங்காநல்லூர். ம். ஓகே.
பட்டியலினத்தில் ஒரு ஒரு ஆள் அவ்வளோதான் அடையாளத்துக்கு.
ஓகே.
நீங்கள் பாலமேட்டிலாம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களில் தே தேவேந்திர குல இருப்பாங்க, பள்ளர்கள் இருப்பாங்க, பறையரோ அறிஞர் இருக்க மாட்டாங்க.
ம். ஓகே.
நான் என்ன சொன்னால், ஒரு கிராமம்னு சொன்னால் அங்கே அம்பட்டர் முதற்கொண்டு இருப்பான், அவனும் கிராம கமிட்டி தானே, மருத்துவ மா மருத்துவர்.
ம். கண்டிப்பா. ம்.
சரி, துணி துவைக்கிறாங்களே அவங்களும் இந்த ஊர் கிராமத்துக்காரங்க தானே.
ம். ஆமா.
அப்போ துணியை மட்டும் நான் துவைக்கணும், என்னை கமிட்டியில் சேர்க்க மாட்டேன்.
மாட்டேன்.
உனக்கு நான் சேவிங் பண்ணணும், முடி வெட்டணும், நான் கமிட்டிக்கு வரக்கூடாது.
ம்.
இது என்ன நியாயம்? இந்த நியாயத்தை தான் நாங்கள் தவறுங்கிறோம்.
கண்டிப்பா.
நீ தப்பு செய்கிறீங்க, உங்கள் கமிட்டி தப்பு செய்யுது, உங்கள் நிர்வாகம் தப்பு செய்யுது, மாவட்ட நிர்வாகம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அடிப்படை உரிமையை மறுக்குதுன்னு சொல்கிறோம்.
ம். ஓகே. சரி, இப்போ ஆம், jallikattu அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அ, இந்த மூன்று ஊர்கள் நமக்கு ஞாபகம் வந்துரும். alanganallur, avaniyapuram, Palamedu. இந்த மூன்று ஊர்கள்லயுமே இந்த jallikattu எப்படி நடக்கும்? அந்த விழா எப்படி சார் இருக்கும்?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சாதி கடந்து மதம் கடந்து ஒரே மொழி தமிழினம் உலகமே பார்த்துட்டு இருக்கு இந்த திருவிழாவை.
ஓகே. ஓகே. ம்.
உலக நாட்டிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து உறவினர்கள் வருவாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் தீபாவளிக்கு வராங்களோ இல்லையோ, பொங்கலுக்கு வந்துடுவாங்க கிராமத்துக்கு.
ஓகே.
அப்போ இந்த விழாங்கிறது லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கின்ற விழா.
ஓகே.
அப்போ இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் அலங்காநல்லூர்லாம் எடுத்துக்கிட்டால் அப்படியே என்ன திருவிழாங்கிறது ஒரு ஊர் தான் திருவிழா கிடையாது, அந்த மாவட்டமே திருவிழா.
திருவிழா கோலம் போன்று. ஓகே. சூப்பர். ஆமா.
நீங்கள் சித்திரை திருவிழா எப்படி நடக்குமோ அப்படி தான் அலங்காநல்லூர் jallikattu நடக்கும்.
ம். ஆமா.
மதுரை சித்திரை திருவிழா வந்து ஆற்றுல அழகர் இறங்கும்போது பல லட்சம் மக்கள் நிற்பாங்க.
ம்.
அந்த ஒரு பதினஞ்சு நாள் திருவிழா இருக்குது. சாமி வந்து அழகுலேருந்து ஆற்று வரங்க வரைக்கும் பதினஞ்சு நாள் திருவிழா, ஏழு நாள் மண்டபப்படி.
ஓகே. ஓகே.
அந்த ஏழு நாள் மண்டபப்படி அது வண்டியூர் போகிற வரைக்கும் மண்டபப்படி.
ம்.
அந்த ஏழு நாள் திருவிழா எப்படி நடக்குதோ அப்படி தான் அலங்காநல்லூர், பாலமேடு, avaniyapuram அவ்வளோ இது சிறப்பு வாய்ந்தது.
அந்த avaniyapuram. ஓகே. ஓகே.
அப்படி பண்பாட்டை நாங்கள் சாதியாக சுருக்கிறாங்கன்னு சொல்கிறோம். உலகமே பார்த்துட்டு ஒரு பண்பாட்டு திருவிழாவை, பண்பாட்டு ஜல் விழாவை வந்து நீங்கள் வந்து ஒரு சாதி வட்டத்துக்குள்ளே நிற்க நிக்க நிப்பாட்டிடாதீங்க.
ம். ஓகே.
அதை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மாவட்ட நிர்வாகத்தில் இருக்க அதிகாரிகள் இருக்காங்களா, உயர் அதிகாரிகள், கலெக்டரு, மாவட்ட கண்காணிப்பாளர், வருவாய்த்துறை, இப்படிலாம் இருக்காங்களா, இவங்களே சாதி பார்க்குறாங்க.
ம். ஓகே. ஆமா.
அதுதான் பெரிய சிக்கல்.
ஓகே.
நீங்கள் கிராமத்தில் இருக்கிறவன் சாதி பார்த்தா ரைட்டுங்க, இந்த கமிட்டியில் இருக்காங்கல்ல மாவட்ட நிர்வாகத்தில், அவங்களே சாதி பார்க்குறாங்கல்ல.
ம். அத எதின் அடிப்படையில இவங்க சாதி பார்க்கறாங்க? அதுக்கான என்ன காரணம்?
ஒன்றும் இல்லைங்க, இவன் மாடை இவெல்லாம் மாடு வளர்க்குறானா அப்படி ஒரு அப்படி ஒரு பார்வை, இவெல்லாம் மாடு பிடிக்கிறானா அப்படி ஒரு பார்வை.
ம். ஓ! ஓகே. ஓகே.
நீங்கள் மாடு பிடிக்கிற டோக்கன் இருக்குல்ல, அந்த பசங்க இப்போ பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுல மாடு பிடி டோக்கன் போகிறான்.
ம். ஓகே.
அப்போ அந்த டோக்கன் கேட்கும்போது அதை குறிப்பிட்ட நபர்கள் தான் டோக்கனை விற்கிறாங்க.
ஓ!
ஆன்லைனில் அப்ளைங்கிறதுலாம் பொய். நீங்கள் ஆன்லைனில் பண்ணால் உள்ளே வந்துடும், ஆன்லைனில் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லாங்களே, அதை சொல்லிக்கலாம், அது நடைமுறை சாத்தியம் இல்லை.
ம். ம். ஓகே. ஓகே.
ஒரு காலம் டோக்கன் போட்டு இவர் மாடு பிடிப்பார், இவர் மாடு வளர்ப்பாருன்னு தெரியும்.
ம். ஓகே.
இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் யாரு தெரியும்?
ஓ!
யாரையும் தெரியாதுல்ல.
தெரியாது. ம்.
அப்போ அதை தான் நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் வந்து டோக்கன் கொடுங்க, டோக்கன் நடைமுறைப்படுத்துங்க.
ஓகே. ம்.
அப்போ டோக்கன் கொடுத்தா யார் மாடு பிடிக்கிறான், யார் மாடு வளர்க்க தெரிஞ்சு போயிடும்.
யாரோட கண்டிப்பா.
நீங்கள் இப்போ ஆன்லைன் அப்ளைங்கிறது எல்லாரும் வந்துட்டு போலியாக கூட வாங்கி போடுவாங்க. நிறையா பேர் பேரை கொடுத்து வாங்கி டோக்கனை விற்பான்.
ம், ம், ம். ஓகே.
நீங்கள் யாருக்கு தெரியும்?
கண்டிப்பா.
நீங்கள் ஃபோட்டோ ஓட்டுறீங்க, ரைட்டு, ஃபோட்டோ மாற்றி அதே ஃபோட்டோவை மாற்ற தெரியாதா?
ம்.
கண்டிப்பா.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு வேறு ஃபோட்டோ கேட்க தெரியாதா?
ம். ஸோ ஆன்லைன்ல இந்த மாதிரி முறைகேடுகள் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. நீங்கள் jallikattu ஒரு பண்பாட்டு விளையாட்டு, அதை பண்பாட்டு விளையாட்டை பார்க்குன்னு சொல்லி தான் மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்,
ஓகே சார், இப்போ வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து ஜல்லிக்கட்டுல ஜாதி பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி சார் பார்க்குறீங்க?
வரவேற்கிறோம். ஏனென்றால் காலங்காலமாக வந்து இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் பேர் சொல்லி அழைக்கிறாங்களே, அது வளர்ந்து நாகரிக சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா. ஓகே.
தந்தை பெரியார் வந்துட்டு ஹோட்டலில் வந்துட்டு அந்த காலத்தில் வந்து ஒரு நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி ஐயங்கார் ஹோட்டல், ஐயர் ஹோட்டல் இப்படி இருக்கும்.
ம்.
அதை பெரியார் வந்து எடுத்தார்.
ஆமா. ஓகே.
உணவகங்களில் ஜாதி பேர் போடாதீங்க அப்படின்னு எடுத்து விட்டார்.
ம். ஓகே.
அது இன்னைக்கு கிடையாது. ஆனால் அதே மாதிரி தான் jallikattu விளையாட்டில் ஒரு மாடுக்கு ஒரு ராமசாமி மாடு, ராமசாமி மாடாக இருந்து போகுது, ராமசாமிக்கு ஒரு ஒரு பேர் ஏன் வைக்கிறீங்க?
ம் ம் ம். ஆமா.
ராமசாமி மாடு, அந்த ஊருக்கு சொல்லுங்கள்.
ம்.
அவர் இப்போ அலங்காநல்லூர் ராமசாமி மாடுப்பான்னு சொல்லுங்கள், அந்த ஊரை சொல்லுங்கள், அந்த ஊர் பெருமை சேருங்க.
ஓகே. கண்டிப்பா.
சாதி பெருமையோட அந்த ஊர் பெருமையை கூட்டுங்கிற கொண்டு வாங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே.
அதனால் இந்த தீர்ப்பு என்பது ஒரு சரியான தீர்ப்பு தான், தேவையான தீர்ப்பு.
கண்டிப்பா.
இன்றைக்கி அலங்காநல்லூருக்கும் பாலமேட்டுக்கும் avaniyapuram தேவையான தீர்ப்பு இந்த தீர்ப்பு.
கண்டிப்பா. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.
ஓகே.